நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மினி அங்கன்வாடி அப்படின்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். ஆஹ் இதுவும் அங்கன்வாடியோட சேர்ந்ததா அப்படின்ற கேள்விலாம் கேட்டிருந்தாங்க. ஆஹ் அதாவது மினி அங்கன்வாடி, குறு அங்கன்வாடி மையம் சொல்லுவாங்க. ஆஹ் நீங்க நார்மலா நம்ம அங்கன்வாடி செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க, வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கன்வாடி ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. சேம் ப்ரொசீஜர் தான், இதே தான் அங்கேயும் நடக்கும். ஆஹ் அதுல எந்த மாற்றமும் இருக்காது. ஸோ அங்கன்வாடியில பொறுத்த வரைக்கும் ஒரு அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர்னு சொல்லி ரெண்டு பேர் இருப்பாங்க. அதாவது அங்கன்வாடி டீச்சர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அங்கன்வாடிக்கு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பரும் போட்டிருப்பாங்க. ஆனா குறு அங்கன்வாடி மையத்துல அப்படி இருக்க மாட்டாங்க. ஆஹ் அங்கன்வாடி பணியாளர் ஒரே ஒரு ஆளு தான் இருப்பாங்க, சிங்கிளா தான் இருப்பாங்க. ஆஹ் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, ஆஹ் சமையலும் பண்ணணும், ஆஹ் பிளஸ் வந்து ஆஹ் நம்ம தேவையான ஆக்டிவிட்டி எல்லாம் பண்றோம் பார்த்தீங்களா, குழந்தைகளுக்கு தேவையான ஆக்டிவிட்டிஸ், ஆஹ் பிளஸ் வந்து A N C care, P N C care, so இந்த மாதிரி அங்கன்வாடியை சார்ந்த எல்லா ஆக்டிவிட்டிஸும் அவங்களே பண்ணணும். ஆஹ் பிளஸ் சமையலும் பண்ணணும். இதுதான் குறு அங்கன்வாடி மையம் சொல்லுவாங்க. ஏன் அந்த அங்கன்வாடியை மட்டும் பிரிச்சிருக்காங்க, ஆஹ் குறு அங்கன்வாடி மையம் இது மெயின் அங்கன்வாடி மையம்னு ஏன் ரெண்டா பிரிச்சிருக்காங்கன்னு காரணம்னா, ஆஹ் அந்த ஊரை மக்கள் தொகையை பொறுத்து தான். ஸோ அந்த மக்கள் தொகை கம்மியா இருக்கு, குழந்தைகள் கம்மியா இருக்காங்கன்னா, ஆஹ் பத்து பத்து குழந்தைகளுக்கு கீழே இருக்காங்க, பத்து குழந்தைகள் தான் இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அந்த மையத்தை வந்து குறு அங்கன்வாடி மையம்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். ஸோ அங்கன்வாடின்றது இதுவும் அதுவும் சேர்ந்ததுதான். பேசிக்கா எல்லா ஒர்க்குமே ஒரே ஒர்க்கு தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆஹ் சர்வீஸ் மட்டும்தான், அதாவது வேலைகள் மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸஸா இருக்கும். ஆஹ் ரெண்டு வேலையும் சேர்த்து அவங்க பண்ணுவாங்க. இதுதான் ஆஹ் குறு அங்கன்வாடி அப்படின்றதுக்கு விளக்கம். ஓகே, நன்றி.